தமிழ்நாட்டுல தந்தையும் மகனும் நாடாளுமன்றத்தையே கலக்கிட்டு வராங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பத்தி தாங்க சொல்ல போறேன். கால் நூற்றாண்டுக்கு மேல நாடாளுமன்றத்தை கலக்கிட்டு இருக்கிற தமிழக அரசியல் கட்சி தலைவர் வைகோ அவர்கள் தமிழ், தமிழர் நலன், ஈழத்தமிழர்கள் நலன் அப்படின்னு நாடாளுமன்றத்திலேயே அவர் குரல் உரக்க ஒலிக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு புலியா உருமாறுவாரு நம்ம வைகோ அவர்கள். அப்படித்தாங்க நம்ம தமிழக மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால தாக்கப்படுறது, கைது செய்யப்படுறது, அவர்களோட படகை பறிமுதல் செய்வது அப்படின்றது வாடிக்கையான கதையாகிடுச்சு. இதை பத்தி எல்லாம் நாடாளுமன்றத்துல ஆண்டாண்டு காலமா தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வராரு நம்ம வைகோ. இதை பத்தி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வெளி விவகாரத்துறை அமைச்சர்கிட்ட வைகோ எழுத்து மூலமா கேள்வி கேட்டிருக்காங்க. தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டது குறித்து முதல்வர் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதியிருக்காங்களா? தமிழக மீனவர்கள் எத்தனை பேரு கைது செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேரு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, எத்தனை பேரு விசாரணையில் இருக்காங்க அப்படின்னு பதில் சொல்லுங்க அப்படின்னு வைகோ கேட்டிருக்காரு. அதற்கு பதில் அளித்த இந்திய வெளி விவகாரத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் அவங்க, இந்திய மீனவர்கள் தொடர்பா தமிழக முதல்வர் மற்றும் பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களோட கடிதம் வந்திருக்கிறதாகவும் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் நூத்தி நாற்பத்தோரு இந்திய மீனவர்கள் இலங்கை சிறையில இருக்காங்களா, அவர்கள நாற்பத்தஞ்சு மீனவர்கள் விசாரணையில இருக்காங்களா, தொண்ணூத்தாறு பேர் பாத்தீங்கன்னா தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்களா, நூத்தி தொண்ணூத்தி எட்டு படகுகளை சிறை பிடிச்சிருக்கான் இலங்கை கடற்படை. யாழ்ப்பாணத்துல இருக்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற தூதரகத்தினால தேவையான அனைத்து சட்ட உதவிகளும் வழங்கப்பட்டு வருவதாக பதில் சொல்லியிருக்காங்க. கொழும்புக்கு போயிருந்த இந்திய வெளி விவகார அமைச்சர் இலங்கையோட புதிய ஜனாதிபதியை சந்திச்சு இது குறித்து பேசியிருக்காரு அப்படின்னு பதில் வந்திருக்கு. இன்னொரு செய்தி சொல்லட்டுமா? நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க, உறவினர்கள், நண்பர்கள், வெளிநாடு பயணம் செய்பவர்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நம்மளோட உறவுகள், நண்பர்கள் எல்லாரும் பத்திரமா போய் சேரணும்னு கவலையோடு அவங்கள அனுப்பி வைக்கிறவங்க காத்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போலாம் பாத்தீங்கன்னா ஃபிளைட்ல அடிக்கடி பிரச்சனை, இந்த ஃபிளைட் கேன்சல், அந்த ஃபிளைட் கேன்சல்னு நாமெல்லாம் நியூஸ்ல நிறைய கேட்டு கவலைப்பட்டுட்டு இருக்கோம். நம்மள மாதிரி சாதாரண மனிதர்களோட கவலையை தான் நம்ம திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் duraivaiko அவர்கள் நாடாளுமன்றத்துல கேள்வி மனுவா கேட்டிருக்காங்க. அதுக்கு விமான போக்குவரத்து துறை அமைச்சர் கிஞ்சராபு ராம்மோகன் அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஆண்டுக்கு ஐநூறு முறை விமான கோளாறு ஏற்படுவதாக ஒன்றிய விமான போக்குவரத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, கடந்த அக்டோபர் பதினோராம் தேதி நம்ம எல்லாம் அதிர்ச்சிக்கு உள்ளாக்குன விமான கோளாறு பத்தியும் கேட்டிருக்காரு நம்ம திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் duraivaiko அவர்கள். திருச்சி விமான நிலையத்துல நடந்த ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான கோளாறுக்கு காரணம் என்ன, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
ஹைட்ராலிக் சிஸ்டம் ஏ பகுதியோட ப்ரெஷர் மாடல் உடஞ்சிடுச்சான். அப்புறம் அதை கண்டுபிடிச்சு அதை மாத்தி நிறைய பரிசோதனைகள் பண்ணதுக்கு அப்புறம் தான் விமானம் பாதுகாப்பா மீண்டும் செயல்பட அனுமதிக்கப்பட்டது அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்க. டிஜிசிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய Directorate General of Civil Aviation உத்தரவுகளை பின்பற்றி விமானங்கள்லாம் பராமரிக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. ஃப்ளைட்ல டாய்லெட் ரூம் பழுது அப்படின்னு சொல்லி பூட்டி வைக்கிறாங்க. ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஒரே நாள்ல பன்னெண்டு ஃப்ளைட் ரத்து பண்ணிருக்காங்க. இதனால ஃப்ளைட் சர்வீஸ் குவாலிட்டி குறைஞ்சு வருவதாகவும் விமான சேவையில மக்கள் நம்பிக்கை இழந்து வருவதாகவும் நம்ம துரை வைகோ எம்பி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, திருச்சி டு தோகா இடையில ஃப்ளைட் வாரத்துக்கு மூணு முறை இருந்தது. அதே மாதிரி Trichy to Dubai, Trichy to Saudi போன்ற விமான வழித்தடங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கிறாரு நம்ம துரை வைகோ அவர்கள். சென்னை டு குவைத் வழித்தடம் நிறுத்த போவதா செய்தி வருதுன்னு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. அதுக்கு பதிலா மற்ற மாநிலங்கள்ல இருந்து வழித்தடங்கள் ஏற்பாடு செய்யப்படுவதையும் கண்டிச்சிருக்காரு. இதனால மார்க்கெட் டைவர்ஷன் டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கைத்தனமான சந்தையை மடைமாற்றும் நோக்கத்துல திருச்சிக்கு பதிலா பெங்களூர், ஹைதராபாத் தனியார் விமான நிலையங்களுக்கு கூடுதல் விமான சேவை மேற்கொள்ள உதவி செய்யப்படுதா அப்படின்னு சந்தேகப்படுவதாக குற்றம் சாட்டியிருக்கிறாரு. திருச்சி டு அமீரக வழித்தடங்கள்ல வெளிநாட்டு விமான நிறுவனங்களை ஒன்றிய அரசு அனுமதிக்க வேண்டும். வேற மாநிலங்களுக்கு மாற்றப்பட்ட அமீரக விமான வழித்தட சேவைகளை மீண்டும் திருச்சி மற்றும் சென்னைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்ம துரை வைகோ எம்பி அவர்கள். இது ரிலேட்டடா நாடாளுமன்றத்துல கேள்வி கேட்பேன், அமைச்சரையும் சந்திப்பேன்னு சொல்லியிருக்காரு துரை வைகோ அவர்கள். கடந்த வாரம் தந்தையும் தனையனும் நாடாளுமன்றத்தையே கலக்கியிருக்காங்க பாருங்க, சூப்பர்ல.